அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்? தஅவுத். தஅவுத்னா என்ன அப்படின்னா என்னென்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு நம்ம நிறையா என்ன குர்ஆன்லனா சொல்லியிருப்போம் இல்லையா? அதுக்கு தான் தஅவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து அல்லாஹுவிடம் பாதுகாவல் தேடுகிறேன். ஷைத்தானிடமிருந்து தப்பிப்பதற்கு, ஷைத்தான் வந்து என்ன, மனிதர்களுக்கு பயங்கர விரோதியாவன். இப்போ அல்லாஹுவின் கட்டளைக்கு மாறு செய்ததால் அவன் என்ன செஞ்சான்? விரட்டடிக்கப்பட்டான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அவன் அல்லாஹ்விடம் நான் கியாமத்து நாள் வரை முழு மனித சமுதாயத்தையும் நேர் வழியிலிருந்து அகற்றி வழிகெட்டு செல்ல முழு முயற்சி செய்வேன் அப்படின்னு சத்தியம் செய்தான். அப்போதிலிருந்தே மனிதர்களை நேர் வழியிலிருந்து தவறான வழியில் செலுத்துவதற்கு என்ன செய்வான்? முழு முயற்சியும் அந்த கவலையிலும் ஈடுபட்டே கொண்டிருக்கிறான். ஷைத்தானிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி என்ன? அல்லாஹுவிடம் பாதுகாவல் தேடுவதுதான். அப்போ அவனிடம் பாதுகாவல் தேடிவிட்டால் ஷைத்தானுடைய எந்த தாக்குதலும் முயற்சியும் அவர் மீது எந்த பிரதிபலிப்பையும் ஏற்படுத்த முடியாது. இப்போ குர்ஆனிலும் நமக்கு இப்படி தான் கட்டளையிடப்பட்டுள்ளது. நீங்கள் ஷைத்தானின் சூழ்ச்சி மற்றும் ஏமாற்றத்திலிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹுவிடமே பாதுகாவல் தேடுங்கள். ஃபஇதா ஹரத்தில் குர்ஆன ஃபஸ்தஈது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அதுக்கு பொருள், நீங்கள் குர்ஆன் ஷரீஃபை ஓத ஆரம்பித்தால் விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து அல்லாஹுவிடம் பாதுகாவல் தேடுங்கள். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் அடியார்கள் தன்னிடம் எவ்வாறு பாதுகாவல் தேட வேண்டும் அப்படின்னு வழிமுறை என்ன செஞ்சிருக்கான், கூறியுள்ளான். வகுல் ரப்பி அஊது பிகா மின் ஹம்சதி ஷைத்வானி வ அஊது பிக்க ரப்ப ஐ யஹ்லுரூன். பொருள், என் இரட்சகா, நான் உன்னிடம் சைத்தானின் ஊசலாட்டத்திலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன், இன்னும் அது என்னிடம் வருவதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். நம்ம நிறையா பேர் வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லியிருப்போம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. அதுக்கு என்ன தஅவுத்துன்னு சொல்லுவாங்க, தஅவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடைய பொருள் பார்த்திங்கன்னா, விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அப்போ ஷைத்தான் வந்து நம்ம என்ன ஒன்று ஒன்று செய்யும் போது நம்மளை என்ன செய்கிறான், நோட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்போ நம்ம என்ன செஞ்சணும், அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம எது எடுத்தாலுமே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லணும். எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் சரி, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடம் திருப்பெயரால் தான் நம்ம எப்போவுமே ஆரம்பிக்கணும். இன்ஷால்லா அடுத்த பதிவில் வந்து நம்ம பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அதோடைய பொருளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.